அனைவருக்கும் வணக்கம் அஞ்சு நிமிஷத்தில் முடிச்சுகிறேன் உலகம் எப்பவுமே ஒரு சமநிலையில் இயங்கிட்டே இருக்கும் ஏதாவது ஒன்று பெருசாக போது இன்னொன்று வேறு பக்கம் நடந்து இயங்கிட்டே இருக்கும் முத்தமல் முருகன் மாநாடு நடந்தாலும் ஒரு பக்கம் ஃபார்முலா ரேஸ் நடந்தாலும் இந்த நேரத்தில் கூட்டுக்காட்டிக்கான பாராட்டு விழா இங்கே நடக்கிறது திருவண்ணாமலையில் தென்பெண்ணை மண்ணில் ஜமா கலைஞர்களுக்கான பாராட்டு நடந்து இருக்கு அப்படி ஒரு பக்கம் அப்படி நடந்தாலும் அதாவது கைலாயத்தில் சிவபெருமனை கல்யாணம் எல்லோரும் அந்த கல்யாணத்தை பார்க்க போயிட்டாங்க உலகம் ஒரு பக்கமாக வடபக்கமாக சரிந்து போது உலகத்தை சமநிலைப்படுத்துவதற்காக அகத்தியன் வந்து இந்த தென் தமிழ்நாட்டில் நின்றன இருக்கிற மாதிரி அந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள் நான் நடக்கும்போது இந்த மாதிரி எளிய உணர்வுள்ள ஆழமான விழாக்கள் தான் சரியாக வழிநடத்தி கொண்டிருக்கிறது பாராட்டு பெறுபவர்களுக்கும் பாராட்டுபோருக்கும் அதை அங்கீகரிக்க வந்தவர்களுக்கும் வாழ்த்துக்கள் செல்படுக்காத ஒரு ஆட்டோ வச்சுட்டு செல்படுக்காத ஒரு ஷேர் ஆட்டோ அதை வச்சுட்டு உலகம் பூரா சுற்றி விருந்து வாங்கிட்டு இருந்தார் தமிழன் ராசியாளர்கள் சொன்ன மாதிரி உலக சினிமாங்கிறது எதுவுமே இல்லை உலக நாயகன் பிறந்து வந்தவர் சொல்ற வார்த்தை உலக சினிமா என்பது எதுவும் இல்லை இதுதான் செய்தி என்னென்னா சொந்த மண்ணினுடைய அடையாளத்தை சொந்த மக்களினுடைய அடையாளத்தை அந்த கலாச்சார அடையாளங்களை அழித்தால் அது வந்து பேன் இந்தியா பில் அடையாளத்தை அழைத்தால் நீங்கள் பெரிய வணிக உச்சத்தை கற்றலாம் அல்லது மிகப்பெரிய ஒரு வணிக பரப்பை அடையலாம் என்பதுதான் இன்றைக்கு இருக்கிற இந்திய சினிமாவின் ஒரு கெடுவாய் உலகத்தினுடைய ஆகப்பெரிய படங்கள் உலகம் முழுவதும் பாராட்டப்பட்ட படங்கள் எல்லாம் அந்தந்த மண்ணில் அந்தந்த மக்களை பார்த்தவர்கள் நீங்கள் பதவி பாஞ்சாலியாக சதி திரித்த தேவாக இருந்தாலும் மஜித் மஜீதியாக இருந்தாலும் சரி அடூர் கோபர்ட் அரவிந்தர் கிரீஸ் கர்னால் கிரீஸ்காசிரவட்டி எல்லாருமே அந்த சொந்த மண்ணினுடைய வாழ்க்கையை யார் பார்த்தார்களோ அவர்கள்தான் எல்லையை தாண்டி அடைந்திருக்கிறார்கள் அந்த வரிசையில் பின்வருக்கிறார் இருக்கிறார் என்பதை நான் எந்த தகுதியோடும் இந்த விழாவிற்கு வரவில்லை நான் கூலாங்களை பார்த்தேன் எனக்கு ராஜை பிடித்திருந்தது அவருடைய ரசிகன் என்ற வகையிலே நான் இந்த விழாவிற்கு வேறு ஒரு தகுதியும் இருப்பதாக நான் கருதவில்லை அறிவுரை சொல்கிற எந்த தகுதியும் இல்லை முடிந்த வினோத் வினோத்ராஜிடம் எப்படி இப்படியெல்லாம் செய்கிறீர்கள் என்று அறிவுரையை கேட்பதாகும் உலகத்திலேயே ரெண்டு விஷயம் ஒருத்தர் அழைச்சிருவோம் மிதமிஞ்சிய பாராட்டு மிதமிஞ்சிய குற்றச்சாட்டு வந்து நீங்கள் வந்து ஈஸியாக வந்துடலாம் ஏன்னா அதுக்கு உண்மை இல்லைங்கிறது தெரியும் பாராட்டு தான் பெரிய பிரச்சனை என்னென்னா இங்கே சில ராஜாவை மிஞ்சிய ரா ராஜ விசுவாசிகள் நிறையா இருக்காங்க அவங்க எல்லாம் திரைப்படத்துக்கு வெளியே இருப்பாங்க அவங்க வந்து திரைக்கதை எழுதுவது எப்படின்னு புத்தக எழுதுவாங்க ஒரு திரைப்படத்தை எப்படி பார்க்க வேண்டும்னு சொல்லுவாங்க நீங்கள் வந்து எனக்கு இந்த ஷாட்டு பிடிச்சது அந்த கோழி பிடிச்சது கொக்கு பிடிச்சது பொண்ணு பிடிச்சது அந்த பாராட்டையெல்லாம் எடுத்துக்கோங்க உள் அடுக்குகளில் ஒரு முப்பரிமாணத்தை அப்படின்னு எழுதுற பாருங்க தயவு செய்து அவங்க கிட்ட ஜாக்கிரதையா இருக்கு என்ன சிக்கல்னா உங்களுக்கு தெரியாத ஒண்ணு வந்து அவங்க கண்டுபிடிச்சி நீங்க அதை சொல்லி இருக்கிறதா உங்க தலையில ஏற்றி பாராட்டுவாங்க நமக்கு என்ன பயம் அடுத்த கூட அதே மாதிரி அவன் பாராட்டணுங்கிறதுக்கு ஒரு கதை எடுக்க வேண்டியதா போயிடும் அந்த இடம்தான் தான் சரக்கு இடம் தம்பி தம்பி மாரி செல்வராஜ் வந்து எங்கள்கிட்ட முதல் கதையை தொடர்ந்து அன்னைக்கு ஒன்று கதை சொல்கிறேன் கொஞ்சம் கேளுங்க அவர் சொன்ன கதையை வந்து பரிகர்பிரமணி எடுக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு அந்த கதையை கேட்டோன்னே பயமாயிடுச்சு என்ன பயம்னா இவர் இந்த திரைப்படத்தை இந்த திரைப்படத்தில் இதற்கு முன்னால் இருக்கிற அனுபவம் வாய்ந்தவர்களை தாண்டி இந்த கதையை எப்படி ஒரு படமாக கொண்டு போய் சேர்ப்பார்னு எனக்கு பயமாயிடுச்சு நான் தம்பியிட்ட சொன்ன தம்பி நான் கடைசியாக இருக்கட்டும் இந்த கதையை இனிமேல் வந்து யாருனையும் சொல்லாதீங்க என்னென்றால் இந்த கதையில் உயிர் இருக்கிறது நீங்கள் சொன்னால் எங்களுக்கு இருக்கிற அனுபவத்தில் இந்த இடம் இப்படி இருக்கக்கூடாது இந்த கதாபாத்திரம் இப்படி பேசக்கூடாது கிளைமாக்ஸ் இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ஒருத்தராக ஒரு ஒருத்தராக சொல்லி சொல்லி உங்கள் கதையை எங்கள் கதையாக மாற்றிவிடக்கூடிய ஆபத்து இருக்கிறது அந்த ஆபத்திற்கு நீங்கள் ஆட்படாதீர்கள் யார்கிட்டையும் சொல்லாதீங்க இந்த படத்தை நீங்கள் சொன்னது போல் அப்படியே எடுங்கள் என்று சொன்னேன் இதில் நான் சொல்கிறது ஒன்றும் இல்லை கருத்து சொல்கிறது ஒன்றும் இல்லை நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் நான் பிரமித்து பார்க்கிறேன் இன்னும் சரியாக சொன்னால் பொறாமையோடு பார்க்குறேன் வேற யார்கிட்ட கதையை சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னேன் எனக்கு தெரிஞ்சால் தான் நான் தான் கடைசியாக கேட்டிருப்பேன் நினைக்கிறேன் இன்னைக்கு மாறி கடலில் தூக்கி போட்டாலும் கட்டுமரமாக மிதக்கக்கூடிய அளவிற்கு திரைப்படத்திற்குள் சமாளிக்கிறதோட்டார் அதைத்தான் நான் பின்வந்த ராஜக்கு சொல்கிறேன் உங்களுக்கு தயவு செய்து ஒரே அறி அறிவுரையை சொல்கிறேன் யாருடைய அறிவுரையையும் கேட்காது இங்கே என்னுடைய அரண் இயக்குனர் வந்து கோயம்புத்தூர் கதை ஒன்று சொன்னார் என்ன இல்லை இதுக்கு முன்னாடி ஒரு அனுபவத்தை பற்றி சொல்லிடுறாரு சித்தின்னு ஒரு தொடருக்கு வந்து எங்களை திரைக்கதை வசனம் எடுத்து கூப்பிட்டாங்க தண்ணி விடுங்க ஏன்னா ராஜக தண்ணி குடிச்சுட்டு பேசுனா நல்லா பேசினார் சித்தின்னு ஒரு தொடருக்கு திரைக்கதை வசனம் எடுத கூப்பிட்டாங்க ராஜிகா மேடம் நண்பர்களே அது வரைக்கும் என்கிட்ட டிவி இல்லை நான் வந்து எந்த மெகா தொடரையும் ஒரு எபிசோடு கூட பார்த்ததில்லை ஒரு பார்க்காத ஒரு துறையில் வந்து எழுதணும் அது இந்தியாவில் மட்டுமில்ல ஆசிய அளவுலேயே பெரிய டிஆர்பி அதுக்கு வந்துச்சு அந்த வெற்றியை தொடர்ந்து அந்த துறையை நாங்கள் கற்றுக்கிட்டோம் ப்ரீஸ் பாயிண்ட்னா என்ன ஹூக்குன்னா என்ன கேரக்டரைசேஷன்னா என்ன அப்படின்னு கற்றுக்கிட்டோம் இது வரைக்கும் அந்த வெற்றி அடையவே இல்லை தெரியாத வரைக்கும் அது நல்லா நல்லா இருந்தது கோயம்புத்தூர் கதை ஒன்று அரன்னு சொன்னார் என்னென்னா கோயம்புத்தூரில் கூடிய பெண்களை வந்து ஒரு ஆணவ கொலை அல்லது அதற்கு முந்தைய கட்டாளர் கொலை செய்கிறதுக்கு முன்னாடி கொண்டு போய் மனமாற்றம் கிடைக்க ஒரு முனை ரொம்பவும் ஆசீர்வாத கூட்டமும் நடத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார் நண்பர்களே இது கோவையை பற்றி இருக்கிற பொது பிம்பம் பொது பிம்பம் அளவு குறைகிறது இன்னொரு புறத்தில் நண்பர்களே பெரிய வசதி இல்லாத அல்லது ஒரு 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 தொழில்நுட்ப தகவல் தொழில்நுட்பத்துறையில் ஐடி லெவலில் பார்த்து ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம் வாங்கினாலும் அவருக்கு தோட்டம் இருக்கணும் சிறுநகரத்தில் ஒரு வீடு இருக்கணும் சென்னையில் ஒரு வீடு இருக்கணும் இப்படியெல்லாம் சில நிபந்தனைகள் வச்சுருக்காங்க சொந்த தொழில் செய்கிற அல்லது விவசாயம் செய்கிற இளைஞர்களுக்கு அங்கே பொண்ணு இல்லை பொண்ணு கொடுக்க மாட்டாங்க அப்போ என்னென்னா குறிப்பாக நாமக்கல் திருச்செங்கோடு பகுதியிலே அங்கே சொந்த ஜாதியில் பெண் எடுக்கக்கூடிய அளவிற்கு வசதி இல்லாத இளைஞர்களுக்கு மன வாழ்க்கை இணைப்பு நிலைகள் இருக்குது அவங்க எங்கே போகிறாங்கன்னா கோழிக்கோடும் கண்ணனூர்லேயே போய் இங்கே இருக்கிறவங்களுக்கு பயசி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க ஒரு பக்கம் ஆணவக்குலை இன்னொரு பக்கம் ஒரு ஜாதி மீறிய திருமணங்களை அமைப்பாக செய்கிறார் அப்ப என்னன்னா அரண் சொன்னது மாதிரி அப்படி இருக்கிறது கவுண்டம்பாளையம் அது இல்லாத படத்திற்கான கடன் கோவைகள் நிறைய இருக்கு அதாவது ஒரு மிகப்பெரிய ஆணவ ஜாதி ஆணவத்தில் இருக்கிற ஒரு அவருக்கு அவருக்கும் ஒரு முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு கல்யாணம் ஆகல அவர் போய் ஒரு திருமண நிலையம் முதல்ல என்ன எப்படின்னா கேரள மன்னிப்பு அஞ்சு நிமிஷம் தாண்டிட்டாங்க கேரளாவில எல்லாம் வந்து வரதட்சணை இருக்கு உங்களுக்கு தெரியும் அதனால இங்கிருந்து யாராவது போனாங்கன்னா வரதட்சணை இல்லாம கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்க எந்த செலவுமே இல்லாம ஒரு எட்டு பேரை கூட்டிட்டு போவாங்க கண்ணனூர்ல கல்யாணம் நடக்கும் இங்க கொண்டு வந்த ரிசப்ஷன் இருப்பாங்க முடிஞ்சு போச்சு நிறைய வர்றாங்கன்னு தெரிஞ்சோடனே அங்க யோசிச்சாங்க எங்க பொண்ணை கட்டிட்டு போறியே ஒரு வருஷத்துல நீ வரட்டிட்டா என்ன பண்றது உனக்கு என்ன வசதி இருக்கு டெபாசிட் கட்டுங்க டெபாசிட் கட்டி கல்யாணம் பண்ணிட்டு வர அளவுக்கு இன்னொரு சமூகத்தினுடைய அவலம் வெளியே தெரியாத அவலம் எவனோ ஒருவன் இதை கதையாக பார்க்க முதலில் கொண்டு வருகிறானோ அது வேற ஒன்றாம அப்படிதான் தான் நான் விழுத்துராக்கி பார்க்குறேன் நீங்கள் வந்து இவ்வளவு புத்தகங்கள் இங்கே கொடுக்குறீங்கள நீங்கள் கொடுத்துருக்க வேண்டிய புத்தகம் கூழாங்கல் திரைப்பட அனுபவங்கள் அப்படின்னு கூழாங்கல் படத்தில் அவருடைய இணை இயக்குநராக பணிபுரிந்த அரவிந்த் அவர் வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்கார் அந்த புத்தகத்தினுடைய வெளியீட்டு விழா அவர் இருந்தார் இது எனக்கு அவரோடு இரண்டாவது பிள்ளை அந்த எப்படி அந்த கூழாங்களை எடுத்தாங்க அதை கொடுத்துருந்தா பொருத்தமாக இருந்திருக்குன்னு பார்க்கலாம் முதல்ல தெரியல இருந்தால் நானே சொல்லியிருப்பேன் என்னென்னா ஒரு வறட்சியான நிலப்பரப்பு வேணும் அது போய் மேலூர் மேலூர் பகுதியில் அவரும் அவருடைய தொழில்நுட்பம் நான் எப்பவுமே வந்து இயற்கை நீங்கள் வினோத்ராஜன்னு சொன்னால் தனியாக வந்து இணைநீர் அணைகள் கூத்தணிகளாகவே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை ஒரு இயக்குனர் அப்படின்னா அவர் அவர் பெயருக்கு பின்னால் எல்லோரும் இணைந்தது தான் அது அவருடைய குழுவும் போய் உட்காந்துருக்காங்க ஒரு இடத்தை கண்டுபிடிக்கிறார்கள் கண்டுபிடிச்சிட்டு படத்திற்கான ஏற்பாடு எல்லாத்தையும் பண்ணிவிட்டு வர்றாங்க திரும்ப படம் எடுக்க குழுவோடு போகும்போது நண்பர்களே மழை பெய்து அந்த இடம் பூரா பச்சையார் குழு மீண்டும் அவர்கள் வேறு இடங்களுக்கு தேடி திருப்தியாகாமல் அந்த மேலூர் மலை வறட்சி காலம் வர்ற வரைக்கும் காத்திருந்து அந்த படப்பிடிப்பு போனால் அவர் குழுவின் கிட்டத்தட்ட ஒரு இருபது பேரும் முப்பது பேரும் அதில் அவங்க அம்மா அவங்க சகோதரி எல்லாம் வீடு எடுத்து தங்குறாங்க ஊர்ல அவங்களுடைய அம்மாவும் சகோதரியும் சமைச்சு போட்டாங்க அப்போ இது இது வந்து வேறொரு சினிமாவாக இருக்குது நல்ல வேலை இவற்றை கொண்டு வந்து யாராவது எனக்கு என்ன பயம்னா அஞ்சு கோடி கொடுத்தா பத்து கோடி கொடுத்து படம் இடம் ஏதாவது அவர் அவர் போகிறாரு படம் எடுக்கிறாங்க வெயில் நண்பர்களே வெயில்ல இல்லைன்னு சொல்லிடு திருப்பி வந்து சென்னையில் வேற வேர்லேண்ட்ஸ் இப்படி வந்து ஒவ்வொன்றையும் அவர் ப அந்த கஷ்டத்தை பார்த்தீங்கன்னா கூழாங்கல் திரைக்கு பின்னால் இருக்கிற அந்த இதுக்குள்ள அது மாதிரி தயவுசெய்து நீங்களும் உங்களை சார்ந்தவர்களோ இந்த கொட்டாளிப்படத்துக்கு பின்னாடி இருக்கிறது எழுதணும்னு நான் நினைக்கிறேன் அது அவ்வளவு ஒரு க ஒரு ஒரு நம்ம நடைமுறையான இருந்து அவர் வேற ஒன்னா நின்றுட்டு இருக்காரு அந்த இடத்தை வந்து அவரை எப்பவுமே விட்டுக்கொள்ளக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் ஒரு தம்பி ஒருத்தர் சொன்னார் இந்த எனக்கு அதான் வந்து நான் அந்த வார்த்தை ஒளிப்பதி வரக்கூடிய பாராட்டுன்னு நான் நினைக்கிறேன் சொன்னார்னா நான் சேராட்டாவில் போகிறாங்கண்ணா சேராட்டா போகிற சாட்டை காட்டுறாங்க எனக்கு தக சுத்தி வாங்கி வர மாதிரி இருக்குண்ணா அப்படின்னா அப்போ என்ன உணர்கிறான் என்றால் அந்த நிலப்பரப்பிற்குள் அவன் பயணம் செய்வதாக அந்த காட்சியை பார்க்கும்போது உணர்கிறாங்களா அதை விட பெரிய பாராட்டு எதுவும் இருக்க முடியும்னு எனக்கு தோணுது நான் கூலாங்கலையை பார்த்தேன் எதையும் பார்க்குற அதில் எதிலுமே மனிதர்கள் இந்த படத்தினுடைய நாயகன் நாயகி கதாபாத்திரங்கள் இல்லை அவர்கள்லாம் துணை பாத்திரங்கள் ரெண்டு படங்கள்லையும் அவர் அந்த நிலப்பரப்பைத்தான் அந்த கதையினுடைய வச்சிருக்கார் இந்த படத்துலேயே அப்படி தான் நான் கருதுகிறேன் ராசியாளர் படம் ராஜகம்பேரன் பேசுகிற பிறகு பேசுகிறதுக்கு மிச்சம் ஒன்றும் இல்லை திரும்பவும் சொல்கிறேன் உங்களை பாராட்டுவதற்கோ வாழ்த்துவதற்கோ ஒன்றும் இல்லை ஒரு மிக தனித்துவமிக்க இடத்தை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள் இதை பற்றி ஆயிரங்கதை சொல்லிட்டோம் உண்மையிலே இந்த இந்த இருக்கு சூரியன் படமாக போனவர்களுக்கு நிறைய ஏமாற்றங்கள் இருந்திருக்க கூடும் அவங்க வந்து ஏதாவது சொல்லுவாங்க நடக்கிறாங்க போகிறாங்க நீளமாங்கிறீங்களா எப்பவுமே நண்பர்களே நீங்கள் ஒருவேளை உலகத்தினுடைய ஆகப்பெரிய சக்தியாக இறைவனை கருதுகிறீர்கள் என்று சொன்னால் நண்பர்களே கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் உலகத்தில் நாற்பது ஐம்பது சதவீதம் பேர் அல்லாவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் சிவனே கடவுளையே நூறு பேர் எடுத்துக்கலன்னா ஒரு படைப்பை நூறு பேர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அவசியம் எதுவுமே கிடையாது எப்படி சொன்ன மாதிரி ராஜகம் பேர் சொன்ன மாதிரி ஒரு படத்தையோ இலக்கியத்தையோ எப்படி பார்க்க வேண்டும் என்கிற ரசனையை நான் பெற்றுக் கொடுக்கவில்லை ஒரு ஃப்ரேம் வச்சுருக்காங்க நான் வந்து மிக அவமானமாக உணர்ந்தேன் ஒரு சீரியல் நான் எடுத்தது வந்து என் பொண்ணு உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறேன் பொண்ணை போதா ஒரு அஞ்சு வயசு அஞ்சு வயசு இருக்கும் நாங்கள் எடுக்கும் போது கொஞ்சம் நேரம் இருந்தது ஏன்னா நில நிலமாக எடுப்போம் போய் இருந்து ஒரு க்ளோஸ் அப் எடுத்தோம் ஒரு வீட்டில் ஒரு கதா பார்த்து காஃபி கொண்டு வந்து வைக்கிறாங்க காஃபி எடுத்து குடிக்கிறத நான் க்ளோஸ் அப் எடுத்துருந்த நேரம் இருந்தது ஏன்னா எட்டரை மணிக்கு பேக்கப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை என் பொண்ணு இந்த காஃபியை குடிக்கிறது க்ளோஸ் அப்பில் காட்டுறதை பார்த்துட்டு கேட்குறா அதில் விவசாயம் இருக்காண்ணா அப்படிப்பட்ட சீரியல் தான் நாங்க எடுத்திருக்கோம் நாங்களும் அவங்கள பார்த்துட்டோம் திரை மொழி என்பது என்னன்னா அதாவது கார்கி ஒன்று சொன்னாருன்னு சொல்லுவாங்க ஒரு சிறுகதை எழுதும் போது அதனுடைய தொடக்கத்தில் சுவரில் மாட்டப்பட்டிருக்கிற ஒரு துப்பாக்கியை குறித்து நீ எழுதுவேயானால் அந்த சிறுகதை முடிவதற்குள்ள துப்பாக்கி வெடித்தே ஆக வேண்டும் அப்படின்னு கார்கி சொல்லி கார்கி சொன்ன காலகட்டத்தில் கரெக்ட் அது இன்னைக்கு அது தேவையில்லை அந்த துப்பாக்கியெல்லாம் வெடிக்க வேண்டிய அவசியம் இல்லை அதனால நீங்கள் எந்த இடத்தில் இருக்கிறீர்களோ அந்த இடத்தில் இருந்து கொண்டு பாராட்டுகளையும் குறைபாடுகளையும் விமர்சனங்களையும் சரிசமமாக எடுத்துக்கொண்டு நீங்கள் எதை அடைய நினைக்கிறீர்களோ அந்த இடத்தை நோக்கி சென்று கொண்டே இருங்கள் உங்கள் பின்னால் கைதட்டி வரவேற்க நாங்கள் தயாராக இருக்கிறோம்